செயற்கையில் மனிதர்களால் இயற்கையை காக்கவும் முடியும் என்பதற்கு உதாரணமாக நம்மிடம் அறிமுகப்படுத்திய ஒன்றுதான் மின்சார வாகனங்கள். மின்சார வாகனங்கள் உபயோகிப்பதால் நம் செலவுகள் குறைவது மட்டுமில்லாமல் சுற்றுப்புறத்தையும் மாசு இல்லாமல் காக்கலாம். மின்சார வாகனங்களால் பல புதிய கண்டுபிடிப்புகள் அவ்வப்போது வந்து கொண்டிருக்கின்ற பொழுதிலும் அது இப்பொழுது தோன்றியதல்ல. பத்தொன்பதாம் நூற்றாண்டின் தொடக்கத்திலேயே மின்சார மோட்டார்களை கண்டுபிடித்து மின்சார வாகனங்களை இயக்கி சாதனை படைத்துள்ளனர். இருபதாம் நூற்றாண்டின் ஆரம்பத்தில் கொடிகட்டி பறந்த மின்சார வாகனங்கள் அதற்கு பிறகு தோன்றிய என்ஜின்கள் வளர்ச்சியின் போது பின்னடைவு அடையத் தொடங்கியது. விவசாயிகளுக்கு இது மிகவும் உதவிகரமாக இருக்கப் போகிறது என்பதில் ஐயமில்லை. மிக குறைந்த செலவில் அனைவராலும் வாங்கக்கூடிய அளவிற்கு இந்த மின்சார வாகனங்கள் அறிமுகப்படுத்தப்பட்டு வருகின்றன. வீட்டில் உள்ள சாதாரண சுவிட்சிலேயே சார்ஜ் செய்து கொள்ளவும் மீண்டும் உபயோகத்திற்கு பிறகு சார்ஜ் செய்து கொள்ளும் வசதியும் கொண்ட இந்த மின் வாகனங்கள் எதிர்காலத்தின் நம் இயற்கையின் தோழனாக விளங்கப் போகிறது என்பதில் சந்தேகமில்லை. மேலும் மின்சார வாகனங்களை பற்றிய பல அரிய தகவல்களை நம்மிடையே பகிர்ந்து கொள்ள வருகிறார் முனைவர் ரா கா கலை எழிலி அவர்கள். உடன் உரையாடுகிறார் அபிலாஷா அவர்கள்.
வணக்கம் மேம்.
வணக்கம் மேம்.
மேம், இந்த மின்சார வாகனங்கள் இருக்கு இல்லையா? இந்த மின்சார வாகனங்களுக்கும் எரிவாயு நிரப்பப்பட்ட வாகனங்களுக்கும் இருக்கக்கூடிய வித்தியாசம் பத்தி சொல்லுங்க. அது மட்டும் இல்லாம இந்த மின்சார வாகனங்களுடைய பயன்பாடுகள் பத்தி கொஞ்சம் சொல்லுங்க மேம்.
முற்காலத்துலேருந்து ஒரு நூறு ஆண்டுகளாகவே நம்ம பயன்படுத்தி கொண்டு வருகின்ற வெஹிக்கிள் எது அப்படின்னு பார்த்தோன்னா, எரிவாயுவினால் இயக்கப்படுற வாகனங்கள் தான் யூஸ் பண்ணிகிட்ருக்கோம். இப்போ அது வந்து ஒரு நூறு வருடங்களாக பயன்படுத்துகிறனால நம்ம வழக்கத்துக்கு வந்துட்டனால அதனால் அதோடைய பயன்பாடுகள் நமக்கு மிகவும் எளிமையாக ஆயிடுச்சு. இப்போ வந்து இன்றைய காலகட்டத்தில் நமக்கு அந்த ஃபியூயல்ன்ற பெட்ரோலாக இருக்கட்டும், இல்லை டீசலாக இருக்கட்டும், இல்லை கேஸாக இருக்கட்டும், அந்த ஃபியூயல்ன்ற தேவைங்கிறது இப்போ ரொம்ப அதிகமாகிட்டே வரனால டிமாண்டில் இருக்குது. அதற்கு பதிலாக ஒரு ஆல்டர்னேட்டிவாக என்ன கொண்டு வந்திருக்காங்க அப்படின்னா, நான் எலக்ட்ரிக் வெஹிக்கிள்ஸ் அப்படின்னு சொல்லக்கூடிய மின்சார வாகனங்கள் கொண்டு வந்திருக்காங்க. மின்சார வாகனங்கள் இதுக்கும் அதுக்கும் என்ன வித்தியாசம், முக்கியமான வித்தியாசம்னு பார்த்தோன்னா, நான் எலக்ட்ரிக் வெஹிக்கிள்ஸில் என்ஜின்ஸ் வந்து ஃபியூயல் என்ஜினாக இருக்கும். அதாவது எரிவாயுகளால் எரிக்கப்பட்டு கிடைக்கிற எனர்ஜினால் ஓடக்கூடிய வண்டிகளாக இருக்கும். இப்போ பயன்பாட்டுக்கு வந்திருக்கிற இந்த மின்சார வாகனங்களில் மின் மோட்டார்கள் இருக்கும். என்ஜினுக்கு பதிலாக மின் மோட்டார்கள்னால இயங்கக்கூடியதாக இருக்கும்.
ஓகே. இப்போ இந்த எலக்ட்ரானிக் வெஹிக்கிள்ஸ் வந்து இயங்கக்கூடியது வந்து நார்மலா மோட்டார்ஸ் வழியா மட்டும்தான். இப்போ பாசிட்டிவ், நெகட்டிவ் அப்படின்னு சொல்லக்கூடியதை தவிர்த்து வேற ஏதாவது செயல்பாடுகள் இருக்குங்களா எப்படிங்க மேம் எலக்ட்ரிக்கு?
மின் மோட்டார்கள் வந்து எதனால் இயங்கக்கூடியது அப்படின்னா, ஏசி அப்படின்ற ஒரு ஏசி கரண்ட் அதை வச்சு யூஸ் பண்ணுவாங்க. அது இந்த கரண்ட் எதுலேருந்து வேணாலும் நம்ம எடுத்துக்கலாம். ஃபியூயல் செல்ஸ்ன்னு சிலது இருக்குது, இல்லை பேட்ரிஸ்ன்னு இருக்குது. அதுலேருந்து எடுக்கக்கூடிய மின்சாரத்தினால இந்த மின் மோட்டார்கள் இயக்கப்படும். மின் மோட்டார்கள் எதோட கனெக்ட் பண்ணிப்பாங்க அப்படின்னு பார்த்தோன்னா, நம்மளுடைய வாகனத்தோட வீல்ஸோட கனெக்ட் பண்ணிப்பாங்க. மின் மோட்டார்கள் சுற்றும் போது ஆட்டோமேட்டிக்காக அந்த வீல்ஸும் ரொட்டேட் ஆகும். அதனால் வாகனங்கள் ஒரு இடத்துலேருந்து இன்னொரு இடத்துக்கு மூவ் பண்ண முடியும்.
மின்சார வாகனங்கள் இருக்கு இல்லையா, இதுக்கு நம்ம வந்து மற்ற எரிவாயுனால நிரப்பப்படக்கூடிய வாகனங்கள் கூட கம்பேர் பண்ணும்போது என்னென்ன அதிகமான பெனிஃபிட்ஸ், அதை பற்றி சொல்லுங்க மேம்.
இப்போது நூறு ஆண்டு காலமாக வழக்கமாக பயன்படுத்திகிட்டு இருந்த அந்த வெஹிக்கிள்ஸை விட்டுட்டு, நான் எலக்ட்ரிக்கல் வெஹிக்கிள்ஸை விட்டுட்டு இப்போ ஏன் புதுசாக மின்சார வாகனங்களோட தேவை நமக்கு இருக்குது அப்படின்னா, முக்கியமான முதல் விஷயம் வந்து ஜீரோ பைப் டெயில் எமிஷன்னு சொல்லுவோம் அதை. அப்படின்னா என்னென்னா, கார்பன் அப்படின்ற ஒரு வெளியீடு அதில் வந்து இருக்காது. நார்மலாக பயன்படுத்துகிற அந்த ஃபியூயல் என்ஜின்ஸில் கார்பன் எமிஷன் அதிகமாக இருக்குது. அதனால் நமக்கு தெரியும், பெருநகரங்கள், டெல்லி போன்ற பெருநகரங்கள்லாம் இந்த கார்பன் மா ஆமாம் காற்று மாசுபாடு மிக அதிக அளவில் இருக்குது.
காற்று மாசு அதிகமாகவே இருக்கு.
அதனால் நம்மளோட இயல்பான வாழ்க்கை கூட அங்கே அங்கே வந்து ரொம்ப பா பாதிப்புக்குள்ளானுச்சு. அதனால் வந்து சில வகையான நுரையீரல் சம்மந்தப்பட்ட பிரச்சனைகளும், ஈவன் சின்ன குழந்தைங்களுக்கே கூட அந்த பிரச்சனைகள்லாம் வரக்கூடியதாக இருக்குது. அது அதை தவிர்க்கிறதுக்காக நம்ம யூஸ் பண்ணுற இப்போது புதுசாக வந்திருக்க மின்சார வாகனங்கள்லேருந்து கார்பன் வெளியீடுன்றது ஜீரோ அமௌண்ட் தான். அதில் ஒன் வெளியீடே இருக்காது, கார்பன் வெளியீடு. அதனால் அதை நம்ம புழக்கத்துக்கு இப்போ கொண்டு வர வேண்டிய தேவை இருக்கிறது.
ஓகே மேம், இப்போ இந்த மின்சாரத்தினால ஒரு வாகனத்தை இயக்க முடியும் அப்படின்னு சொல்லக்கூடிய எண்ணம் எப்படி வந்துச்சு, இதை வந்து யார் கண்டுபிடிச்சாங்க, இந்த மாதிரியான விஷயங்கள் தெரிஞ்சுக்கிட்டோம்னா ரொம்பவே சிறப்பானதாக இருக்கும் மேம்.
இந்த டெக்னாலஜின்றது ரொம்ப லாங் பேக்கே யூஸ் பண்ணது தான். இது புதுசாக வந்ததுன்னு கிடையாது. முன்னாடி குதிரை வண்டிகளே வந்து குதிரை இல்லாமல் மின் மோட்டார் வண்டிகளாக யூஸ் பண்ண ஆரம்பித்தாங்க. அது பேர் க்ரூட் அப்படின்னு சொல்லுவாங்க, எலக்ட்ரிக் கேரேஜ். அதுதான் முதல் முதல்ல வரப்பட் கொண்டு வரப்பட்டது. ஃப்ரெஞ்ச்லையாக இருக்கட்டும், இல்லை ஃப்ரான்ஸில், இல்லைனா ஸ்காட்லாண்டில், இல்லை இங்கிலாந்து, இந்த மாதிரி நகரங்களில் குதிரை வண்டிகளோட பயன்பாடு ரொம்ப இருந்தது. குதிரை வண்டிகள் ஒரு கா கேரேஜ் இழுக்கிற மாதிரி. அதற்கு பதிலாக அந்த குதிரைகளுக்கு பதிலாக மின் மோட்டார்கள் இணைச்சி கேரேஜ் இயக்கப்பட்டுச்சு. இதான் முதல் முதல்ல கொண்டு வரப்பட்ட எலக்ட்ரிக் வெஹிக்கிள்ஸ். இதற்கப்புறம் வந்து டாய் எலக்ட்ரிக் வெஹிக்கிள்ஸ், அந்த மாதிரி டாய்ஸ்க்காக ஒரு ட்ரெயின் டாய்ஸ்லாம் இருக்கும்ல, அதுக்கு வந்து மின் மோட்டார்கள் சிறிய அளவில் வச்சு அந்த டாய் ட்ரெயினெல்லாம் இயக்குனாங்க அமெரிக்கா அந்த மாதிரி போன்ற நகரங்களில். இதுதான் சும்மா இனிஷியலாக கொண்டு வரப்பட்டுச்சு. கார் அப்படின்ற போது ஆயிரத்தி எட்நூற்றி தொண்ணூத்தொம்பது அந்த இயரில் ஃப்ரெஞ்ச் எலக்ட்ரிக் கார்ஸ் வந்து ஒன்று ரெண்டு மூணு வர ஆரம்பிச்சிச்சு ஏர்லியர் ஸ்டேஜ். ஆனால் நமக்கு அதுக்குள்ளாரையே என்ன ஆச்சு அப்படின்னா, அந்த ஃபியூயல்ஸுன்றது அதிக அளவில் கிடைக்க ஆரம்பிச்சிருச்சு, பெட்ரோல் டீசல் அந்த மாதிரி ஃபியூயல்ஸ். அதனால் அந்த பயன்பாட்டில் இயங்கக்கூடிய என்ஜின்ஸ் வந்து கண்டுபிடிக்கப்பட்டு அதோடைய பயன்பாடு தான் இந்த இத்தனை வருஷமாக யூஸ் பண்ணிகிட்டு இருக்க வேண்டியதாகிடுச்சு. அதனால் அந்த மின் மோட்டார்களால் இயங்கக்கூடிய வெ வெஹிக்கிள்ஸ்ன்ற அளவு வந்து அந்த ஏர்லியர் ஸ்டேஜ்லேயே ஸ்டாப் ஆகிடுச்சு. ஆனாலும் இது வந்து இர இரண்டு சக்கர வாகனங்கள், நான்கு சக்கர வாகனங்களுக்கு ஸ்டாப் ஆனாலும் நம்ம ட்ரெயின் அந்த மாதிரி அளவில் ரொம்ப அதிகமான வளர்ச்சி ஏற்பட்டுச்சு. முதல் முதல்ல இந்த ட்ராம்ஸ் இதெல்லாம் கொண்டு வரப்பட்டுச்சு. அதற்கப்புறமா ட்ரெயின்ஸ் வந்து இப்போ நார்மலாக யூஸ் பண்ணுற ட்ரெயின்ஸ் எல்லாமே எலக்ட்ரிக் ட்ரெயின்ஸாக மா மாறிடுச்சு. முன்னாடி காலத்தில் அதை எப்படி சொல்லியிருந்தோன்னே புகை வண்டின்னே சொல்ல சொல்லிகிட்டு இருந்தோம். டீசல் என்ஜினால் இயக்கப்பட்டது, இல்லை நிலக்கரினால் இயக்கப்பட்டது, அந்த மாதிரி புகை வண்டிகள் இருந்துச்சு. இப்போ அதை அதோடைய அட்வான்ஸ்டு ஸ்டேஜாக எலக்ட்ரிக்னால் இயக்கப்படுற வண்டிகள், மின்தொடர் வண்டிகள் வந்துருச்சு. இதனால் நமக்கு அந்த அந்த கார்பன் எமிஷன்றது ரொம்ப அளவில் குறைக்கப்பட்டிருக்கு.
இப்போது நம்ம வந்து ஒரு டூ வீலரில் நம்ம போயிட்டுருக்கோம். ஒரு ஒரு பெட்ரோல் என்ஜின்னால இயங்கக்கூடிய ஒரு டூ வீலரில் நம்ம போயிட்டுருக்கோம். ஒரு கட்டத்தில் பெட்ரோல் முடிஞ்சிருச்சு அப்படின்னு சொன்னால் நமக்கு ஏதாவது ஒரு பெட்ரோல் பல்க் இருக்கும், நம்ம வந்து பெட்ரோல் வந்து ரீஃபில் பண்ணிட்டு நம்ம போயிடுவோம். அதே நேரத்தில் இப்போ மின்சார வாகனத்தில் நம்ம பயணிக்கும் போது இதுக்கு எந்த மாதிரியான ஆப்ஷன்ஸ் எல்லாம் இருக்குது? நமக்கு வந்து இந்த மின்சாரம் அப்படின்னு சொல்லக்கூடியது பாதி இடத்துல கட் ஆயிடுச்சு அப்படின்னு சொன்னால் அதுக்கு எந்த மாதிரியான ஏற்பாடுகள் எல்லாம் அடுத்த கட்ட ஏற்பாடுகள்லாம் இருக்கு மேம்?
இப்போது எலக்ட்ரிக் வெஹிக்கிள்ஸில் பார்த்தோன்னா முக்கியமான காம்போனன்ட்ஸ் பார்த்தா மொத்தம் நாலு தான். ரொம்ப சிம்பிள் சிஸ்டம் தான் அது. அந்த ஃபியூயல் என்ஜினில் பார்த்தோம் அப்படின்னா என்ஜின்ஸ் இருக்கணும், ஃபியூயல் டேங்க்ஸ் இருக்கணும், கியர் சிஸ்டம்ஸ் இருக்கணும், இதெல்லாம் நிறைய இருக்குது. ஆனால் இந்த மின் மோட்டார்கள்னால இயங்கக்கூடிய மின்சார வாகனங்களில் ரொம்ப சிம்பிள் சிஸ்டம். என்னென்ன முக்கியமான கா காம்போனன்ட்ஸ் இருக்கும் அப்படின்னு பார்த்தோன்னா நான்கு. ஒன்று பேட்ரி, மின் மோட்டார், கண்ட்ரோல் யூனிட்னு ஒன்று இருக்கும், அப்புறம் சார்ஜிங் யூனிட் நம்ம சார்ஜ் போடுறதுக்காக வச்சுருக்கிறது. இது இதுதான் மெயினான காம்போனன்ட்ஸாக இருக்கும். இதை தவிர்த்து சென்சார்ஸ்லாம் சிலதெல்லாம் இருக்கும். இப்போ பேட்ரின்றது தான் முக்கியமானது. பேட்ரியிலேருந்து எடுக்கக்கூடிய மின்சாரத்தினால தான் அந்த மின் மோட்டார் இயங்கும். பேட்ரியோட கெப்பாசிட்டின்றது ஒவ்வொரு வெஹிக்கிளுக்கும் மாறும். ஒவ்வொரு வாகனங்களுக்கும் ஒரு பர்டிகுலர் அளவுக்கு கெப்பாசிட்டி இருக்கும். ஃபார் எக்ஸாம்பிள் ஒரு ரேஞ்சுன்னு சொல்லுவாங்க. எண்பது கிலோமீட்டர் வரைக்கும் நம்ம இந்த இந்த பேட்ரி பேக்கப் இருக்கும் அப்படின்ட்டு. அப்போது ஒரு வாகனத்தை வாங்கும் போதே அந்த ரேஞ்ச் எவ்வளோன்னு நம்ம தெரிஞ்சுக்கணும். பேட்ரி எவ்வளோ தூரம் ட்ராவல் பண்ணுறதுக்கு அது ஒத்துழைக்கும் அப்படின்னு தெரிஞ்சுக்கணும். அதுக்கேற்ற மாதிரி வண்டிகள் வாங்கணும். அதுக்கேற்ற மாதிரி நம்ம யூஸ் பண்ணும் போதும் அந்த வண்டிகள் வந்து எண்பது கிலோமீட்டர் தான் போகணும். அதுக்கேற்ற மாதிரி நம்ம பிளான் பண்ணிக்கணும். இந்தியாவிலன்னு பார்த்தோம் அப்படின்னா இரநூ ரெண்டாயிரத்தி அறநூற்றி முப்பத்தி ஆறு charging stations, public charging you stations வந்து இருக்குது. தமிழ்நாட்டில் இரநூத்தி ஐம்பத்தாறு பிளேசஸில் தான் இருக்குது. இது வந்து இப்போ தான் டெவலப்பிங் அப்படிங்கிறனால இந்த அந்த பர்டிகுலர் இடத்துல இடத்துல மட்டும்தான் சார்ஜிங் யூனிட்ஸுன்றது இருக்குது. இது அறுபத்தி ரெண்டு நகரங்களில் இந்த சார்ஜிங் யூனிட்ஸ் இருக்குது இந்தியாவில். அப்போ அதுக்கேற்ற மாதிரி நம்ம போகிற டிஸ்டன்ஸையும் பிளான் பண்ணிக்கணும். இல்லை அப்படின்னா இன்னொரு வழி என்னென்னா பேட்ரி பேக்கப்ஸ் வச்சுக்கிறது. சில வண்டிகள்லேயே இரண்டு பேட்டரிகள் வர்ற மாதிரியும் இருக்குது. ஒரு பேட்டரிகள் ஒரு பேட்டரியோட அளவு தீந்துருச்சு அப்படின்னா அடுத்த பேட்டரிஸை நம்ம யூஸ் பண்ணிக்கலாம், ஸ்பேராக வச்சுக்கலாம். இதை தவிர்த்து இன்னொரு வகையான எலக்ட்ரிக் வெஹிக்கிள்ஸும் இருக்குது. அது பேர் ஹைப்ரிட் எலக்ட்ரிக் வெஹிக்கிள்ஸ்னு சொல்லுவாங்க. அதில் வந்து நம்ம ஐசிஇ அப்படின்னு சொல்லக்கூடிய இன் இன்டர்னல் கம்பஷன் என்ஜின்ஸ் அதுவும் ப்ரெசென்ட் ஆகிருக்கும். ப்ளஸ் இந்த மின் மோட்டார்ஸும் ப்ரெசென்ட் ஆகிருக்கும். நம்ம அதை இரண்டு விதமாக யூஸ் பண்ண முடியும். அந்த மின் மோட்டாரில் இருக்க பேட்ரிஸோட பவர் வந்து முடிஞ்சிருச்சு அப்படின்னா அதுக்காக இந்த ஐசிஇ யூஸ் பண்ணி நம்ம ரன் பண்ண முடியும் வண்டியை, அப்படியும் யூஸ் பண்ணிக்கலாம். இல்லை ஒரு குறிப்பிட்ட ச ஸ்பீடு வரைக்கும் தான் இந்த மின் மோட்டார்ஸில் அந்த பேட்ரிஸ் வந்து கொடுக்க முடியும். மைலேஜ் நம்ம சொல்லுவோம். அதை நம்ம எயிட்டி கிலோமீட்டர் ஸ்பீடில் போக முடியும், இல்லை சிக்ஸ்டி கிலோமீட்டர் ஸ்பீடில் போக முடியும்னா அந்த பேட்ரிஸ் வச்சு இயக்க முடியும். அதுக்கு மேலே போகணும் அப்படின்னா அதில் ஸ்பீட் பிளாக் பண்ணி வச்சுருப்பாங்க, அதை நம்ம பண்ண முடியாது. அப்படின்ற போது ஐசிஇக்கு மாறி அந்த வேகத்தை கூட அதிகப்படுத்த முடியும். அப்போ மூன்று விதமாக அதை நம்ம வந்து பயன்படுத்திக்கலாம். ஒன்று சார்ஜிங் யூனிட்ஸ் ஸ்டேஷன்ஸ் எங்கெங்கே இருக்குன்னு பார்த்துக்கலாம். இன்னொன்று பேக்கப் பேட்ரிஸ் வச்சு ஸ்பேர் பேட்ரிஸ் வச்சுக்கிறது நல்லது. இல்லைனா ஹைப்ரிட் வெஹிக்கிள்ஸ்ன்னு விற்கிற அந்த மின்சார வாகனங்களை வாங்கிக்கிட்டோம் அப்படின்னா இரண்டு பயன்பாடையும் நம்ம பண்ணிக்க முடியும்.
நம்ம இப்போ வெளியே சார்ஜிங் யூனிட்ஸில் வந்து நம்மளுடைய மின்சார வாகனத்துக்கு நம்ம சார்ஜ் போட முடியும். அதே மாதிரி நம்ம வீடுகளில் நம்ம சார்ஜிங் யூனிட் அப்படின்னு சொல்லிட்டே நம்ம வந்து ஏற்படுத்த வேண்டியது இருக்குமா? இல்லை இப்போ அந்த ஒரு டூ வீலர் இருக்குன்னா அதோட பேட்ரி மட்டும் எடுத்து நம்ம சார்ஜ் போட்டுக்கலாமா? இல்லை அது எப்படி இருக்கு மேம்?
அது ஒரு ஒரு வெஹிக்கிளை பொறுத்து ஒரு ஒரு பிராண்ட்லேயும் ஒரு ஒரு மாதிரி கொடுக்குறாங்க. ஓவராலாக பார்த்தோம் அப்படின்னா அந்த பேட்டரியை வெளியில் எடுக்காமல் அப்படியே சார்ஜ் போடுறதுன்றது ரொம்ப நல்லது. ப்ரிஃபரபுளாக அப்படி தான் பண்ண சொல்கிறாங்க. ஏன் அப்படின்னா பேட்ரி வந்து லித்தியம் அயான் அப்படின்ற பேட்ரிஸ் தான் இப்போ யூஸ் பண்ணிகிட்டு இருக்காங்க. இதுக்கு முன்னாடி சில வகையான பேட்ரிஸ் யூஸ் பண்ணாங்க. லித்தியம்லேயே நிறைய வகையான பேட்ரிஸும் இருக்குது. அயா லித்தியம் அயான்ஸ் யூஸ் பண்ணி இப்போ ப கடைசியாக இப்போ கொண்டு வந்திருந்தது எல்எஃபின்னு சொல்லுவாங்க. அதாவது எல்எஃப்பி லித்தியம் ஃபெர்ரோ பாஸ்பேட்டுன்னு சொல்லுவாங்க. அந்த பேட்ரிஸ் யூஸ் பண்ணுறோம் அப்படின்னா அதில் லித்தியம் ப்ரெசென்ட் ஆயிருக்கனால அந்த பேட்ரிஸ் இந்த வகையான பேட்ரிஸ் எதுவுமே டேமேஜ் ஆகாமல் இருக்கிற வரைக்கும் நல்லது. நமக்கு ஆல்ரெடி தெரியும் லேப்டாப், மொபைல் ஃபோன்ஸ் இதில் இருக்கிறதும் சிமிலர் டைப் ஆஃப் பேட்ரிஸ் தான் யூஸ் பண்ணுறோம், லித்தியம் பேட்ரிஸ் தான் யூஸ் பண்ணுறோம். இப்போ அந்த பேட்ரிஸை வந்து நம்ம ரஃப் யூஸ் பண்ண மாட்டோம், ரஃப்பாக ரஃப் ஹேண்டிலிங் பண்ண மாட்டோம். அதில் வந்து ஒரு டேமேஜ் ஆகுச்சு அப்படின்னாலோ, இல்லை வாட்டர் வந்து டேமேஜ் ஆன பேட்ரிஸில் வாட்டர் வந்து இன் உள்ளே போச்சு அப்படின்னாலோ, இல்லை அந்த பேட்ரிஸ் ரொம்ப ஹீட் ஆச்சு, ஓவர் ஹீட் ஆச்சு அப்படின்னாலோ பேட்ரிஸ் எக்ஸ்ப்ளோட் ஆகிற சான்சஸும் நிறையா இருக்குது. அதனால் அந்த பேட்ரிஸை வந்து பத்திரமா நம்ம யூஸ் பண்ண வேண்டிய கடமை நம்மளோடது. அது மட்டும் இல்லாமல் அந்த பேட்ரிஸை நம்ம வெளியில் எடுத்து தெரியாமல் சில நேரம் கீழே விழுந்து அது டேமேஜ் ஆச்சா என்னன்னு தெரியாமல் திரும்பவும் சார்ஜ் போட்டாலும் நமக்கு ஆபத்து. அதனால் அதை உள்ளார அந்த வெஹிக்கிள்குள்ளே இருக்கும் போதே சார்ஜ் பண்ணுறதுன்றது ப்ரிஃபரபிள்.
மேம், இப்போது இந்த எலக்ட்ரிக் வாகனங்களில் டிஃப்ரெண்ட்டான வகைகள் அந்த மாதிரி ஏதாவது இருக்குங்களா? மின்சார வாகனங்களில் வகைகள் அப்படின்னு சொல்லிட்டு ஏதாவது இருக்குங்களா?
பியூர் எலக்ட்ரிக் வெஹிக்கிள்ஸ்னு இருக்குது, அது ஒன்லி மின் மோட்டார்கள்னால மட்டுமே இயங்கக்கூடியது. இன்னொன்று ஹைப்ரிட் எலக்ட்ரிக் வெஹிக்கிள்ஸ்னு இருக்குது, மின் மோட்டார்கள் மற்றும் ஐசி அந்த என்ஜின்ஸ் வச்சு யூஸ் பண்ணிக்கலாம். இது தவிர்த்து அதோடைய போகக்கூடிய வேகம் பொறுத்து அந்த பேட்ரிஸோ அளவு பொறுத்து வேகம் மாறும். அந்த மாதிரி டைப்ஸும் இருக்குது. பேட்ரிஸோட அளவு, அதாவது கெப்பாசிட்டின்னு சொல்லுவோம், ஸ்டோரேஜ் கெப்பாசிட்டி, அதை பொறுத்து வேகம் அதிகரிக்கக்கூடிய அந்த பேட்ரிஸ் வச்சுக்கலாம். இல்லைனா அதோட இது போகக்கூடிய டிஸ்டன்ஸ், அந்த மைலேஜ்னு கொடு கொடுக்கறது சொல்கிறோம்ல, அந்த ரேஞ்சு அதுவும் வந்து மாறுற அளவுக்கு பேட்ரிஸும் சேஞ்ச் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி வகையில் அந்த பே அந்த வெஹிக்கிள்ஸை பிரிக்கலாம்.
ஓகே மேம், இப்போது நம்மளுடைய இந்தியாவிலையும் நம்மளுடைய தமிழ்நாட்டிலையும் இந்த மின்சார வாகனங்களுடைய பயன்பாடு எந்த அளவுக்கு இருக்குது, எப்படி இருக்குது மேம்? அதை பற்றி சொல்லுங்கள் மேம்.
நம்முடைய அரசு வந்து இப்போது மத்திய அரசு ஃபேம் அப்படிங்கிற ஒரு திட்டத்தை கொண்டு வந்திருக்கு. Faster adoption and manufacturing electrical vehicles. அதாவது நம்மளோட எலக்ட்ரிக் வெஹிக்கிள்ஸ் தேவை அதிகரிச்சிருக்கு அந்த ம காற்று மாசுபாடை குறைக்கிறதுக்கு அப்படின்றனால இந்த ஸ்கீமை கொண்டு வந்திருக்காங்க. இதில் ஃபேஸ் ஒன் முடிஞ்சிருச்சு, ஃபேஸ் டூ இப்போ வந்து நடந்துகிட்ருக்கு. இதோடைய நோக்கம் என்ன அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா, முப்பது பர்சன்டேஜ் இப்போ புதுசாக தயாரிக்கப்படுற வெஹிக்கிள்ஸில் முப்பது பர்சன்டேஜ் வந்து எலக்ட்ரிக் வெஹிக்கிள்ஸாக தயாரிக்கணும் அப்படின்றதும், இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் ஸ்டா சார்ஜ் போடுறதுக்கான அந்த யூனிட்ஸுன்றது நிறைய பிளேசஸில் கொண்டு வரணும். அந்த சார்ஜிங் இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் அதிகப்படுத்துறதுக்கு ஆன அந்த முயற்சிகளும் இப்போ நடந்துகிட்ருக்குது. அது மட்டும் இல்லாமல் இந்த பர்டிகுலர் ரேஞ்ச் வரைக்கும் இருக்கிற ஸ்பீட் வரைக்கும் இயங்கக்கூடிய ஒரு மின்சார வாகனம் அப்படின்னா அதுக்கு ரோட் டேக்ஸ் வந்து ஃப்ரீ, ரெஜிஸ்ட்ரேஷன் ஃப்ரீ, அந்த மாதிரி சில சலுகைகளும் கொடுத்துட்ருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த பேட்ரியில் நம்ம ஆல்ரெடி சொன்ன மாதிரி லித்தியம் அயான் தவிர்த்து ஃபியூயல் செல்ஸ் அப்படிங்கிற ஆராய்ச்சிகளும் இப்போ நடந்துகிட்ருக்கு. ஃபியூயல் செல்ஸில் ஹைட்ரஜனை பயன்படுத்துகிற ஆராய்ச்சிகள் இப்போ நிறைய நடந்துகிட்ருக்கு. ஹைட்ரஜன் ஃபியூயல் செல்ஸை யூஸ் பண்ணி இரண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டில் முதல் hydrogen fuel cell electric buses வெளியிட்டாங்க. இதில் இது வந்து எலக்ட்ரிக் பஸ்ஸஸ்ன்றது இப்போ நடைமுறையில் பயன்பாட்டில் தான் இருக்குது. முதல் முறையாக அதை சென்ட்ரல் கவர்மெண்ட் வந்து பூனே அப்படின்ற இடத்துல வந்து இதை ஆரம்பித்தாங்க.
மேம், இப்போ இந்த மின்சார வாகனங்களுக்கு வந்து ஒரு பயன்கள் இருக்குது அப்படின்னு சொன்னால், இப்போ ஒரு பெனிஃபிட் இருக்குது அப்படின்னு சொன்னால் ஒரு டிமெரிட்டும் இருக்கும் இல்லையா? அதை பற்றி கொஞ்சம் நம்ம நேயர்களுக்கு சொல்லுங்கள் மேம்.
இப்போ சக்ஸஸ்ஃபுல்லாக போயிட்டுருக்க மின்சார வாகனங்கள் எது நம்ம நாட்டில் அப்படின்னா அது மின்தொடர் வண்டியை தான் சொல்ல முடியும். நிறைய அதனால் பப்ளிக்ஸ் வந்து மிகப்பெரிய அளவில் அதனால் பயன்பெற்றுட்டு இருக்காங்க. அதில் வந்து இருபத்தைந்தாயிரம் வோல்டேஜ் அளவுக்கு அதில் பைப் அந்த லைன்ஸ் போகும், எலக்ட்ரிக்கல் டிரான்ஸ்மிஷன் லைன்ஸ் போகும். அதுலேருந்து எலக்ட்ரிக்கல் அந்த மின் மோட்டார்னால் இயங்கக்கூடிய ட்ரெயின் வந்து வெஹிக்கிள் வந்து மூவ் ஆகிட்டுருக்கும். இப்போ அதில் வந்து ஃப்ரிக்ஷன் அப்படின்ற பார்த்தோம் அப்படின்னா ரொம்ப கம்மியான ஃப்ரிக்ஷன் தான் இருக்கும் கம்பேர்ட் டு ரோடு. இந்த ஒரு முக்கியமான காரணத்தினாலையும் மெட்ரோ போன்ற அந்த ட்ரெயின்லலாம் வந்து ரொம்ப வே அதிகமான வேகத்தில் போக முடிகிற காரணத்தினாலையும் இது நல்லா சக்ஸஸ்ஃபுல்லாக இயங்கிக்கிட்டு இருக்கு. பப்ளிக் டிரான்ஸ்போர்ட்டேஷனை அதிகமாக யூஸ் யூஸ் பண்ணுறதுன்றது ரொம்ப முக்கியமான விஷயமா மாறிட்டு வருது. புதுசாக ஆரம்ப நிலையில் இருக்கிற எந்த ஒரு டெக்னாலஜினாலும் அதுக்கு கண்டிப்பாகவே டிமெரிட்ஸ் இருக்க தான் செய்யும். இதில் டிஸ்அட்வான்டேஜ் பார்த்தோன்னா, நீங்கள் சொன்ன மாதிரி தொலை தூரத்துக்கு போகும்போது ஒன்று பேட்டரி ஸ்பேர் நம்ம வச்சுக்க வேண்டியதாக இருக்குது. இல்லை ஹைப்ரிட் வெஹிக்கிள்ஸ் மாறினாலும் அது மறுபடியும் ஃபியூவல் கன்சப்ஷன் எடுக்கிற மாதிரி தான் இருக்குது. அதற்காக சார்ஜிங் இன்ஃப்ராஸ்ட்ரக்சரை அதிகப்படுத்துகிற வேலைகளும் நடந்துகிட்ருக்கு. இந்த மாதிரி சில விஷயங்களை ஓவர் கம் பண்ணுறதுக்கு கொஞ்சம் வருஷம் ஆகும்.
Okay ma'am. இப்போ ஒரு வாகனம் இருக்கு. இந்த வாகனத்துக்கு இவ்வளவு நேரம் தான் நம்ம வந்து சார்ஜ் போடணும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருந்தீங்களா? அ- அந்த குறிப்பிட்ட நேரம் எந்த அளவுக்கு இருக்கும் அப்படிங்கிறத பத்தி கொஞ்சம் சொல்லுங்க மேம்.
இப்போ ஒரு ஒரு பேட்டரிக்கும் அது மாறும். ஏன்னா அந்த பேட்டரி கெப்பாசிட்டி மாறும்போது டைம் ஆஃப் சார்ஜிங்கும் மாறும். சில பேட்டரிஸ் வந்து ஆறு மணி நேரம் அந்த மாதிரி இனிஷியல் ஸ்டேஜில் போடுற மாதிரி இருந்துச்சு. இப்போ வந்து ஆவரேஜாக ஒரு நாலு மணி நேரத்தில் போடுற மாதிரி இருக்குது. வீட்டில் போடுற சார்ஜஸ் அந்த மாதிரினா நாலு மணி நேரத்தில் போடுற மாதிரி இருக்குது. ஃபுல்லாக ஓவரால் ஓவரால் ட்ரை ஆகிடுச்சு அப்படின்னாலே நாலு மணி நேரம் போதும். அதை தவிர்த்து சார்ஜிங் யூனிட்ஸில் ஃபாஸ்ட்டு சார்ஜராக இருக்கும். அதனால் அதில் வந்து ஒரு மணி நேரம், முக்கால் மணி நேரம் அந்த மாதிரி டைமிங்கோட சார்ஜ் பண்ணிக்க முடியும்.
Okay ma'am. இப்போ இப்போ இந்த மின்சார வாகனங்களுக்கு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு குறிப்பிட்ட அளவு தான் ஸ்பீட் லிமிட் இருக்கா? இல்ல வந்து நார்மலா இருக்கக்கூடிய இருசக்கர வாகனங்களுக்கு இருக்கக்கூடிய ஸ்பீட் லிமிட் ரெண்டுமே வந்து ஈக்குவலா தான் இருக்குங்களா? எப்படிங்க மேம்?
அது ரேஞ்சு அந்த ஸ்பீட் லிமிட்டுன்றது வந்து வாகனத்துக்கு வாகனம் மின்சார வாகனங்கள்லேயும் மாற தான் செய்யுது. ஆனால் இப்போ ஒரு எண்பதாயிரம் ரூபாய்க்கு நீங்கள் ஒரு ஃபியூவல் என்ஜின் வச்ச வண்டி வாங்குறீங்க அப்படின்னா, எலக்ட்ரிக் மோட்டார் வச்சுருக்க வண்டியில் எண்பதாயிரம் ரூபாய்க்கு ரொம்ப அது கம்பேரிசன் பண்ணும்போது ஸ்பீட் லிமிட் ரொம்ப கம்மியாக தான் இருக்கும். ஃபார் எக்ஸாம்பிள் ஒரு முப்பத்தைந்து கிலோமீட்டர் தான் ஸ்பீடில் போக முடியும் அப்படின்ற மின் மோட்டார்கள்லேருந்து ஆரம்பித்து ஒரு நூற்றி பத்து கிலோமீட்டர் ஸ்பீடில் போகலாம் அப்படின்ற மின் மோட்டார்கள் வரைக்கும் இருக்குது.
இது வந்து நம்ம வந்து லாங் டிரைவ் அந்த மாதிரி கொண்டு போறதுக்கு அதிக அளவுல சாத்தியதை இருக்குங்களா? எப்படிங்க மேம்?
ட்ராவல் பண்ணும்போது பேட்ரி கன்சப்ஷன் நமக்கு அதுக்கேற்ற அளவுக்கு நமக்கு இருக்கணும். பிளானிங் பண்ணும்போது அந்த சார்ஜிங் யூனிட்ஸ் அந்த போகிற வழியில் இருக்கான்னு பார்த்துக்கணும்.
Okay ma'am. இப்போ வந்து பெட்ரோல் என்ஜின்ஸ் இதெல்லாம் இருக்கு இல்லையா? இதெல்லாம் வந்து ஒரு குறிப்பிட்ட காலத்துக்கு அப்புறமா நம்ம சர்வீஸ் பண்ணணும் அப்படின்னு சொல்லுவாங்க. அதே மாதிரி இந்த மின் மோட்டார்ல இயங்கக்கூடிய வாகனங்களுக்கும் அதே மாதிரி சர்வீஸ் அந்த மாதிரி ஏதாச்சும் இருக்குங்களா? எப்படிங்க மேம்?
ஆ இல்லைங்க. இது வந்து நமக்கு அங்கே என்ஜின் வந்து ஆயில் மாற்றுறது அந்த மாதிரி வேலைகள்லாம் இருக்கும். இதை பொறுத்த வரைக்கும் அந்த மாதிரி எதுவும் கிடையாது. நீங்கள் கண்ட்ரோல் யூனிட்டில் ஏதாவது பிரச்சனை, சென்சார்ஸில் ஏதாவது பிரச்சனை அப்படின்ற சின்ன சின்ன பிரச்சனைகள் வருமே தவிர, நீங்கள் சர்வீஸ்க்கு கொடுத்து அந்த பேட்டரிக்கு ஏதாவது பண்ணணும்னோ இல்லை மின் மோட்டாருக்கு ஏதோ பண்ணணும் அப்படின்ற அவசியம் எதுவும் கிடையாது. அதுக்கான தனியாக அமௌண்ட்டுன்றது எதுவும் தேவைப்படாது.
Okay ma'am. இப்போ எல்லா வகையிலையும் இந்த மின்சார வாகனங்கள் இன்னைக்கு இருக்கக்கூடிய காலகட்டத்தில் கொண்டு வரப்பட்டிருக்குங்களா? இல்ல இந்த வகை இந்த வகையான வாகனங்கள் கொண்டு வரப்படல அப்படி ஏதாச்சும் இருக்குங்களா?
அனைத்து வகை வாகனங்களுக்கும் கொண்டு வந்திருக்காங்க. லேண்டில் இருக்கிறதும் சரி, அந்த டூ வீலர்ஸு, பைக்ஸு, கார்ஸு எல்லாமே கொண்டு வந்திருக்காங்க. இதை தவிர்த்து ஸ்பேஸில் அந்த ஏர்கிராஃப்ட்ஸ்ன்னு சொல்லுவாங்கள்ல, அந்த மாதிரி ஏர்கிராஃப்ட்ஸ்லேயும் மின் மோட்டார்கள் எல்லாம் இயங்கக்கூடியதும் இருக்குது. அடுத்தது அது இல்லாமல் இந்த ரெயில்ஸ்லேயும் இருக்குது.
ஷிப்ஸ்லேயும் வந்துருச்சு. அதனால் எல்லா வகையான மின் மோட்டார் இயந்திரங்களும் இப்போ வந்து பயன்பாட்டில் தான் இருக்குது. அது சிலது வந்து ஆரம்ப நிலையில் இருக்குது, சிலது ஆராய்ச்சியில் ஆராய்ச்சி நிலையில் இருக்குது. ஆனால் போக போக நாளடைவில் அதோடைய வளர்ச்சியும் அதிகமாக இருக்கும்.
மேம், இப்போ இந்த மின் மின்சார வாகனங்கள்லாம் இருக்கு இல்லையா, இதனுடைய ஃப்யூச்சர் எப்படி இருக்குது அப்படிங்கிறத பற்றி சொல்லுங்கள். எந்தெந்த துறைகளில் புதுசாகவும் இந்த மின்சார வாகனங்கள் வரதுக்கான வாய்ப்புகள் இருக்குது, அதை பற்றி சொல்லுங்கள் மேம்.
ஃப்யூச்சர்னு சொல்லும் போது இதனுடைய ஆராய்ச்சிகள் வந்து நிறைய நடந்துகிட்ருக்கு. அதனால் அதோடைய விலைகளில் மாற்றம் இருக்க கண்டிப்பாக வாய்ப்பு இருக்குது. விலை குறைய கண்டிப்பாக வாய்ப்பு இருக்குது. பேட்ரியோட வேரியஸ் டைப்ஸ் ஆஃப் பேட்ரிஸ் வந்து இப்போ நம்ம ரிசர்ச்சில் நடந்துட்டு தான் இருக்குது. ஃபியூவல் செல்ஸ் ஆகட்டும், இல்லை அதில் ஹைட்ரஜன் பயன்படுத்துறது எப்படி அப்படிங்கிறதாகட்டும், அந்த மாதிரி சில விஷயங்கள் எல்லாம் மாற்றும் போது கண்டிப்பாக அதோடைய காஸ்ட்டுன்றது காஸ்ட் ரெடியூ ரெடியூஸ் ஆக நிறைய வாய்ப்புகள் இருக்குது. அந்த வெஹிக்கிளோட காஸ்ட் ரெடியூஸ் ஆகிடுச்சு அப்படின்னா நம்மள அந்த ஃபியூல்ஸும் அதில் நம்ம எதுவும் நிரப்ப போகிறது கிடையாது. அப்போ அதுலேயும் வந்து காஸ்ட் வந்து நமக்கு சேமிப்பு தான் இருக்குது. அப்போ இந்த மாதிரி நிறைய காஸ்ட் வந்து மிச்சப்படுத்துறதுனால விவசாயிகள் போன்றவங்களுக்கெல்லாம் இந்த துறைகளில் மிக அதிகமான அளவில் ரொம்ப உதவிகரமாக இருக்கும்.
மேம், இப்போது இந்த மின்சார வாகனங்களுக்கு நம்ம பயன்படுத்தக்கூடிய பேட்ரிஸ் எல்லாம் இருக்கு இல்லையா, அதனுடைய வகைகள் பற்றியும் எந்த மாதிரியான டெவலப்மெண்ட் இந்த பேட்ரிஸில் ஏற்பட்டிருக்கு, அதை பற்றி கொஞ்சம் சொல்லுங்கள் மேம்.
பேட்ரியின் வகைகள் பார்த்தோம் அப்படின்னா அதில் எலக்ட்ரோகெமிக்கல் பேட்ரிஸ் வந்து ஃபஸ்ட்டு வந்தது. அது அந்த மாதிரி பேட்ரிஸ்லேயே நிறைய வகையான கெமிக்கல்ஸ் யூஸ் பண்ணியிருப்பாங்க, எலமெண்ட்ஸ் யூஸ் பண்ணியிருப்பாங்க. ஒவ்வொரு எலமெண்ட்ஸை பொறுத்தும் அதோடைய வளர்ச்சி இருந்துச்சு. ஃபஸ்ட்டு யூஸ் பண்ணது லெட் ஆசிட் பேட்ரிஸ் அப்படின்னு யூஸ் பண்ணாங்க. இந்த லெட் ஆசிட் பேட்ரிஸ் ரொம்ப வருடங்களாக யூஸ் பண்ணிகிட்டு இருந்தது. அதோடைய வெயிட்டுன்றது ரொம்ப அதிகமானதாக இருக்கும். நம்ம யூ நார்மலாக யூஸ் பண்ணுற வீட்டில் இருக்கிற இன்வெர்ட்டர்ஸில் கூட அதெல்லாம் நம்ம பார்த்துருப்போம் லெட் ஆசிட் பேட்ரிஸ் அப்படின்றத. அதற்கப்புறமா வந்தது வந்து லித்தியம் அயான் பேட்ரிஸ். அதுலேயும் பல வகைகள் வந்துருந்துச்சு. முதல்ல வந்தது வந்து நிக்கல் மேங்கனீஸ் கோபால்ட் இந்த காம்போசிஷனில் வந்துச்சு. இது வந்து கொஞ்சம் ஈஸியாக எக்ஸ்ப்ளோர்ட் ஆகிற அந்த மாதிரி கண்டிஷனில் இருந்தனால இதுக்கப்புறம் வந்தது தான் நெக்ஸ்ட்டு லித்தியம் ஃபெர்ரோ பாஸ்பேட் அப்படிங்கிற எல் எல்எஃப்பி அப்படின்னு சொல்லுவோம். அந்த மாதிரி வகையான பேட்ரிஸ். இப்போ ம மோஸ்ட் ஆஃப் the electric வெஹிக்கிள்ஸில் use பண்ணுறது இந்த லித்தியம் ஃபெர்ரோ பாஸ்பேட். இந்த லித்தியம் ஃபெர்ரோ பாஸ்பேட்டை இரண்டு வகைகளில் வந்து அவங்க மேனுஃபேக்சர் பண்ணுறாங்க பேட்ரிஸில். என்னென்னா சிலிண்ட்ரிக்கல் அரேஞ்ச்மெண்ட்டில் ஒன்றும் இல்லை பவுச் பேட்ரிஸ் அந்த மாதிரி சில வகைகள்லேயும் இதோடைய மேனுஃபேக்சரிங் நடக்குது. ஒரு சில பிராண்ட்ஸ் என்ன கிளைம் பண்ணுறாங்க அப்படின்னா இந்த சிலிண்ட்ரிக்கல் அரேஞ்ச்மெண்ட்ஸில் இருக்க பேட்ரிஸ் வந்து நல்ல பர்ஃபார்மன்ஸ் எஃபிஷியன்சி கொடுக்குது அப்படின்ற மாதிரியும், இன்னொரு சிலர் வந்து அந்த பவுச் பேட்ரிஸ்ன்றது வந்து இப்போ ஒரு செல் டேமேஜ் ஆகிடுச்சு, அது இக்னைட் ஆக ஆரம்பிச்சிடுச்சு அப்படின்னா அடுத்த செல்ஸை பாதிக்காத அளவுக்கு இருக்குது இந்த பவுச் பேட்ரிஸ் அப்படிங்கிற கான்செப்ட் அப்படின்ற மாதிரி சில பிராண்ட்ஸ் இதையும் யூஸ் பண்ணிகிட்ருக்குறாங்க. இதை தவிர சாலிட் ஸ்டேட் பேட்ரிஸ் அப்படின்ற பேட்ரிஸும் வந்து யூஸ் பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க. அது ஆராய்ச்சி லெவல்லையும் இப்போது ஆரம்ப கல கட்டத்துலேயும் இருக்குது.
இப்போ ஆல்ரெடி சொன்ன மாதிரி ஹைட்ரஜன் ஃபியூவல் செல்ஸ் அதுவும் வந்து புழக்கத்தில் இருக்குது. பஸ்ஸஸ்லலாம் யூஸ் பண்ணிகிட்ருக்காங்க. அது அதுவும் ஒரு ஆரம்ப கட்டத்தில் தான் இருக்குது. ஹைட்ரஜன் ப்ரொடக்ஷன் அதுக்கு தேவைப்படும். அதனால் அந்த ப்ரொடக்ஷன் அப்படிங்கிற ஒரு ரிசர்ச்சும் தனியாக நடந்துகிட்ருக்கு.
ஓகே மேம், இப்போது இந்த மின்சார வாகனங்கள் சார்ந்த ஆராய்ச்சிகள் பொதுவாக எங்கெல்லாம் நடக்குது, எந்த மாதிரியான ஆராய்ச்சிகள்லாம் நடைபெற்றுட்டு இருக்கு, எந்த வகையான ஆராய்ச்சிகள்? இப்போ ஒருவேளை வந்து பார்ட்ஸ் பேஸ் பண்ணின ஆராய்ச்சிகள் இருக்கும், இல்லைன்னா பேட்டரி பேஸ் பண்ண ஆராய்ச்சிகள் இருக்கும், இல்லை அந்த ஸ்பீடுக்காக என்ன பண்ணுறாங்க அப்படிங்கிற ஆராய்ச்சியாக இருக்கும். ஸோ எந்த வகையான ஆராய்ச்சிகள்லாம் நடந்துட்டு இருக்கு மேம்?
இது எல்லா வகையான ஆராய்ச்சிகளுமே இருக்குது. இப்போ முக்கியமானது அப்படின்னு பார்த்தா இந்த பேட்ரிஸ். இப்போ ஐஐடி ரிசர்ச் பார்க்குன்னு ஒரு இடம் நம்ம சென்னையில் இருக்குது. அதில் வந்து ஒரு இப்போ ஸ்டார்ட் அப் கம்பெனி ஏதாவது ஆரம்பிக்கிறோம் அப்படின்னா அந்த மாதிரி ஒரு நாலேஜஸை மட்டும் வச்சு ஒரு ப்ராஜெக்ட் ப்ரப்போசல் எழுதி நம்ம கொடுத்தோம் அப்படின்னா நமக்காக அந்த ஒரு ஏரியாவை கொடுத்து ஒரு பர்டிகுலர் அமௌண்ட் ஆஃப் ஃபண்ட் அந்த மாதிரி ப்ரொவைட் பண்ணுவாங்க. நம்ம அதை வச்சு நம்மளோட ஒரு கம்பெனி ப்ரா பிராண்ட் வந்து ஸ்டார்ட் பண்ணுறோம் அப்படின்னா அதுக்கு ஸ்டார்ட் அப்பாக இதை நம்ம யூஸ் பண்ணிக்க முடியும். இதில் நம்ம நமக்கு தேவையான ஆராய்ச்சிகளும் நம்ம பண்ணிக்க முடியும். இப்போ கரண்ட்டாக வந்து மெக்கானிக்கலி ரீசார்ஜபிள் பேட்ரிஸ் வந்து ரிசர்ச் நடந்துகிட்ருக்கு.
சிறப்பாக இவ்வளவு நேரம் இந்த மின்சார வாகனங்கள் பற்றின நிறைய விஷயங்கள் நீங்கள் சொன்னீங்க. கண்டிப்பாக நம்ம நேயர்கள் அனைவருக்கும் பயனுள்ளதாக இருந்திருக்கும் அப்படின்ட்டு நினைக்கிறேன். அது மட்டும் இல்லாமல் நம்ம நிலையத்திற்கு வந்து இவ்வளோ நேரம் இந்த கேள்விகளுக்கெல்லாம் பதில் சொல்றதுக்கு ரொம்பவே நன்றி. உங்களுடைய தகவல்களுக்கும் மிகவும் நன்றி மேம். நன்றி.
நன்றி.
இதுவரை மின்சார வாகனங்கள் பற்றிய பல சுவாரஸ்யமான தகவல்களை நம்முடன் பகிர்ந்து கொண்டவர் முனைவர் ரா கா Kalaiezhily அவர்கள். உடன் உரையாடியவர் அபிலாஷா அவர்கள்.